உங்க தம்பி இந்த பக்கம் உட்காந்துருக்காரு, அக்கா நீங்க இந்த பக்கம் வந்திருக்கீங்க. சீர்வரிசை வேணுங்கிறாரு, நீங்க ஏன் வேணான்னு சொல்றீங்க?
இல்ல, மின்னாடி இருக்க காலகட்டத்துல அதெல்லாம் அவசியமா இருந்தது. ஏன்னா எப்பயோ ஒரு தடவ நம்ம பார்த்துக்கிறோம். உறவுகள் இருந்தது. இப்ப இவங்க எல்லாரும் சொல்றாங்கல்ல, ஆ மாமா வரிச, மாமா வரிசன்னு. இப்ப எத்தனை பேர் வீட்ல மாமா இருக்காங்க? முன்னாடிலாம் அந்த பெரிய குடும்பம் அது இதுன்னு இருந்தது, பரவால்ல.
ம்
எல்லா இடத்துலயும் ஆம்பள புள்ள பொறந்தோன தான் நம்ம வீடு அப்படிங்கிற மாரி இருந்தது. இன்னைக்கு அப்படிலாம் இல்ல. ஒரு குழந்தை இருக்க வீடே நெறைய பேர் இருக்காங்க. அதுலயும் பொம்பள புள்ளைங்க ரெண்டு பேர் இருக்கிற வீடு. அப்போ அந்த மாமா இல்லைன்னா உடனே என்ன எல்லாம் ச அப்படியே இது தலைகீழா
கரெக்டு. அதாவது ஆண் பிள்ளை இல்லாத வீடுகள், வாரிசுகள் நிறைய குடும்பங்கள் இருக்கு.
ஆ.
அப்ப தாய் மாமங்கிறது வந்து உறவுகள் வந்து அங்க வீட்டுல இல்லாத போது அவங்களுக்கெல்லாம் அப்புறம் யார் சீர் செய்யறது அப்படிங்கிற இடம் கேள்வியா கேக்குறீங்க.
இல்லாம போயிடுதா?
பெண்ணுக்கு தாய் வீட்டு சீர் தான் ரொம்ப முக்கியம்.
ஆ
maaman வீட்டு சீரும் முக்கியம்.
ஆ
சீர்னு சொன்னாலே தாய் வீட்டு சீர் தான். அதுக்கப்புறம் தான் மாமா. மாமா இருந்தாலும் இல்லாவிட்டாலும் யாரோ ஒருத்தர் இதை செஞ்சுருவாங்க. மாமா இல்லைங்கிறதுனால இந்த சீரை செய்யாமல் விட மாட்டாங்க.
எங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா மெயின் தாய்மாமன் இருக்கணும். ஆனால் அவங்க இல்லைன்னு சொன்னால் அடுத்து எங்கள் சித்தப்பா மையன், அதுக்கடுத்து அடுத்த பங்காளி, அதாவது நாங்களாம் இல்லைன்னு சொன்னால் அடுத்தடுத்த பங்காளி வந்துருவாங்க. ஆனால் ஆக மொத்தத்தில் எல்லாத்துக்குமே தாய்மாமே வந்துருவாங்க.
தாய் maaman இருந்தா செஞ்சிடறாங்க, அவங்க அப்படி சொல்றதில்ல. இப்போ முன்னாடி எல்லாம் ரெண்டு பிள்ளைகளுக்கு மேலதான் பிள்ளைகளே எல்லாம் வீட்டுல.
ஆமாம்.
மெயினா அந்த காலத்துல ஆம்பளை பிள்ளை பிறக்கும் வரை பிள்ளை பெற்றுக்கொண்ட சமூகம் தான் நம்ம சமூகம்.
ஆமாம்.